வணக்கம். இந்த மாதிரி ஒரு அற்புதமான காட்சியை நீங்கள் பார்க்கும்போது உங்கள் மனசுலேயும் பல விதமான எண்ணங்கள் தோன்றும். அதே போல் என்னுடைய மனசில் பட்ட ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட பகிர்ந்துக்க போகிறேன். இந்த ஆற்று மேலே இத்தனை படகுகள் எந்த ஒரு இடையூறுமே இல்லாமல் எவ்வளவு அழகாக நகர்ந்துக்கிட்டு இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதிலிருந்து நாம் புரிஞ்சிக்கக்கூடியது ஒரே ஒரு விஷயந்தான் நண்பர்களே. இந்த படகுகள் மாதிரி தான் இந்த பூமியில் நாம் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். முடிந்த அளவு அன்போட பயணம் செஞ்சோம்னா யாருக்குமே எந்த ஒரு இடையூறுமே கிடையாது. கோபம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் இதுக்குள்ளே கொண்டு வரும்பொழுது இந்த இரண்டு படகுகள் மோதி நீருக்குள்ளே மூழ்கும்போது எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுமோ அதே அளவுக்கு பாதிப்புகள் உங்களுடைய உறவுகளோடும் நட்புகளோடும் ஏற்படும். ஸோ முடிந்த அளவு கோபத்தை தவிர்த்து அனைவரோடும் அன்போடு இருப்போம். நன்றி, வணக்கம்.